அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இப்போ மூணாவது நாள் பாடத்துல அமர்ந்திருக்கிறோம். சரிங்களா? நம்மளுடைய குர்ஆன் கிளாஸ்ல இது மூணாவது பாடம். இது வரைக்கும் நடந்த பாடத்தை கவனிச்சிருப்போம், சொல்லி பார்த்திருப்போம், படிச்சிருப்போங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் படிச்சு பாருங்க. சரிங்களா? இப்போ இந்த நாளைக்குள்ள என்ன பாடம்னு சொன்னா, 7 வார்த்தைகளை நம்ம மஹரஜோட படிச்சிருக்கோம், அப்படித்தானே? இப்போ மீதி உள்ள வார்த்தைகளையுமே நம்ம படிக்க போறோம். திருப்பி வாங்க ஒரு தாட்டி பார்த்துருவோம். அலிஃப், பா, தா, சா. நல்லா பாருங்க. சா, ஜீம், ஹா, ஹா. இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு, அப்படித்தானே? இப்போ அடுத்ததா தால். இது ஈஸி. தால் நம்ம சொல்லக்கூடிய வார்த்தையில நம்ம தாள், இந்த பேப்பர் தாள் அதை சொல்றோம்ல, அதுல கொஞ்சம் மெதுவா சொல்லணும். தால், அவ்வளவுதான். அடுத்து ரால். இந்த சாவையும் இந்த ராலையும் ஒரே மஹ்ரஜ் தான், நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம், முந்தின முறையே சொன்னதுதான் இந்த 3 எழுத்துக்கள். சரிங்களா? இதுக்கும் மக்கர் பண்ணதே இந்த 3 எழுத்து ரால். நம்ம நாக்க நுனி நாக்க இங்க கொண்டு வரணும், மேல் பற்கள், இதுதான் முக்கியம். இந்த ராலை அழகான முறையில உச்சரிச்சு பழகுங்க. சரிங்களா? அடுத்து ரா. ராவினுடைய மஹரஜும் கொஞ்சம் சிக்கலானதுதான். இதை பாருங்க, இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த வெள்ளையா இருக்குல்ல, இந்த வெள்ளையா இருக்கிறது தான் நம்மளுடைய நாவு. அப்போ இந்த நாக்கை நம்ம மேல வரைக்கும் உயர்த்தி கீழே இறக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? இப்பதான் உச்சரிக்கணும் ரா. புரியுதா? நல்லா ரா அப்படிங்கிற வார்த்தையை இந்த நாக்கை மேல வரைக்கும் கொண்டு போகணும். பல்லு இந்த இருக்கு, இந்த நாக்கை மேல வரைக்கும், மேல் எகிறு வரைக்கும் கொண்டு போயிட்டு உச்சரிச்சா கரெக்டா இருக்கும். ரா, அவ்வளவுதான். நம்ம எல்லாத்தையும் கொஞ்சம் நீங்க லேசாவே விளங்கிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப நீங்க வந்து முயற்சியை அதிகமா எடுங்க, கஷ்டமா எதையும் நினைக்காதீங்க. எல்லாத்தையும் லேசா எடுங்க, ஈஸியாயிரும். அடுத்து ரா, ஜா. இந்த ஜாங்கிறது ஜம்ஜம்ங்கிறது நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை. ஜம்ஜம் தண்ணி இருக்குல்ல, அந்த ஜம்ஜம்ங்கிறது இதுலதான். நம்ம ஜம்ஜம்னு சொல்லுவோம். ஜம்ஜம்லாம் இங்க ஒண்ணும் இல்லை. ஜம்ஜம், ஜா, is is. இந்த தேன் குலவி தேன் குலவியினுடைய சத்தம் மாதிரி தான் இருக்கும். ஜா, இஸ், இஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தலாம். ஜா, ஜி, ஜூ.
அடுத்து இது சீன். சீனுங்கிற வார்த்தையை எப்போ யூஸ் பண்ணுவோம்? தமிழ்ல ரகசியமா கூப்பிடும்போது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துவோம். இதை யாரெல்லாம் பயன்படுத்துவோம் அப்படிங்கிறது நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. சீன்கிற வார்த்தை அந்த மூலியமா தான் ஈஸியா நமக்கு விளங்கலாம். அவ்வளவுதான். ச சி சு இந்த வார்த்தையை மஹ்ரஜை மட்டும் விளங்கிக்கோங்க. இதை சரியான முறையில ஓதி பாருங்க. இதெல்லாம் ஈஸி தான். இந்த ஈஸிங்கிற வார்த்தையிலே அந்த சி வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து ஷீன். இந்த ஷீனுங்கிற வார்த்தையும் அந்த சீனை எப்படி லேசா சொல்றீங்களோ அதை அப்படியே இதை காத்த வெளிப்படுத்தி சொல்லணும். ஷீன், அவ்வளவுதான். பல்ல கடிச்சுக்கிட்டு ஷீன், நடு, அதாவது பற்கள், நடு ரெண்டு பற்களுக்கும் இடையில இருந்து இந்த ஷீன்கிற வார்த்தை வெளியாகணும். அடுத்து சுவாது. இந்த சுவாதுக்கு கொஞ்சம் நம்ம கவனிக்கிறது அவசியம்தான். என்ன எழுதியிருக்கிறாங்கிறது நம்ம முதல்ல வாசிச்சிருவோம். சரிங்களா? நுனி நாவிலிருந்தும் கீழ்பற்களின் நடுவில். நுனி நாவுன்னு சொன்னா நம்மளுடைய நாக்கு, இந்த வெள்ளையா இருக்குல்ல, இதுதான் நம்மளுடைய நாக்கு. இந்த நுனி நாவு கீழ்பற்கள்ல ஜாயிண்ட் ஆகுது. நாக்கு இருக்குல்ல, இந்த நுனி நாக்கை நம்ம கீழ்பற்களோட ஜாயின் பண்ணிடணும். ஜாயின் பண்ணும்போது என்ன செய்யுது? இதனுடைய மஹ்ரஜ், இதை எப்படி உச்சரிக்குங்கிற முறையை வெளிப்படுத்துது. அப்போ இந்த நாக்கு சரியா இங்க வரணும். நம்ம கீழ் பற்கள்ல ஜாயிண்ட் ஆயிட்டு ஜா சுவாது இந்த ரெண்டு எழுத்தும் சீன் இந்த மூணுமே இந்த இதுல இருந்து தான் வெளிப்படுது. சரிங்களா? அப்போ இந்த சுவாதுங்கிற வார்த்தை கீழ்பற்கள்ல நுனிநாவில இருந்து வெளிப்படுதுங்கிறத கத்துக்கலாம். அப்போ சொல்றேன் கவனிங்க. சீன், சீனுங்கிறது லேசா சொல்லிடலாம். சீன் பாருங்க. அப்போ இந்த சீன், சீன் ஷீன் இது நம்ம ஒரு அதட்டுறதுலேயே கொஞ்சம் கண்டுபிடிச்சிடலாம். அப்போ சாது, இந்த சாதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். சாதுங்கிறது நம்ம கீழ் பற்கள்ல நாவை கொண்டு வந்து இங்கே வச்சிடணும். அவ்வளவுதான். சாது வாய் மூடிதான் இருக்கணும், திறந்துடாதீங்க. சாது. இது லாது. இந்த லாதினுடைய முறைகள். லாதுங்கிற வார்த்தையை நம்ம கொஞ்சம் விளங்கி பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ இதுதான் மனுஷனுடைய பல்லு, நம்மளுடைய பற்களினுடைய வரைபடம். சரிங்களா? இப்போ நம்மளுடைய நாக்கை எங்க வைக்கணும்னு சொன்னா இடது புறத்துல இந்த கடவாய் பற்கள்ல, மேல்புறம் கடவாய் பற்கள்ல நாக்கை வளைச்சு இங்க வைக்கணும். சரிங்களா? நாக்கை வளைச்சு லாது கொஞ்சம் கடிக்கிற மாதிரி இருக்கும். நாக்கை கடவாய் பற்கள்ல நுனி நாக்கை இங்க வச்சு இதை வளைச்சு இப்படி இருக்கணும். அப்போ இங்க வச்சுதான் சொல்லணும் லாது. அவ்வளவுதான். புரியுதா? இந்த மேலுள்ள இடதுபுறம் கடவாய் பற்கள்ல நாக்கை வச்சு லாதுங்கிற வார்த்தை உச்சரிக்கணும்.
தோ, லோ. இந்த லோவை எப்படி பார்த்துருக்குறோம்? தோவை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இந்த லோவையும் பயன்படுத்தணும். அடுத்து ஐன். ஐனுங்கிற வார்த்தை நம்மளுடைய நடு தொண்டையிலிருந்து சவுண்டை வெளியாக்கணும். நடு தொண்டை அப்படின்னு சொன்னா என்னது? இதை எல்லாமே நம்ம வந்து லேசா வாயிலிருந்து தான் சொல்லியிருப்போம், சரிங்களா? நம்ம நாக்கு அசைஞ்சு கொடுத்து சொல்லணும். ஆனா இது ஐனுங்கிறது நம்மளுடைய தொண்டையிலிருந்து சவுண்டு வெளியாகணும். தொண்டையிலிருந்து அப்படின்னு சொன்னா என்ன சொல்றேன்னு சொன்னா, நம்ம வார்த்தைகள் எல்லாமே இங்கனக்குள்ள இருந்து தான் போணுச்சு, கரெக்டா? இதுல இருந்து தான் நம்ம வெளிப்படுத்தணும். ஆனா இந்த ஐனுங்கிற வார்த்தை நம்மளுடைய தொண்டை இங்க இருந்து வெளியாகணும். இங்க போட்டு பாருங்களேன், இந்த கைன் சவுண்டு எங்க இருந்து வெளியாகுது? இதுல இருந்து வெளியாகுது. நம்மளுடைய நாக்கு பல்லு எல்லாம் இங்க இருக்கு, ஆனா சவுண்டுங்கிறது இங்க இருந்து வெளியாகணும். ஐன், ஐன்ங்கிற வார்த்தை சவுண்டை நல்லா உச்சரிச்சு பாருங்க. அதிகமா இதெல்லாம் நம்ம வந்து சொல்லி பார்த்துக்கிட்டே இருந்தாதான் நமக்கு விளங்கும். அதே மாதிரிதான் ஐன் மாதிரியே கைன், அவ்வளவுதான். ஐன் இது கைன், ஐன் இது கைன், ஐன் கைன். இந்த வார்த்தைகளை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு வரிசையும் நீங்க திருப்பி திருப்பி அதிகமா சொல்லி பாருங்க, சரிங்களா? நான் ஒரு தாட்டி சொல்றேன் கேளுங்க. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹா, ஹா, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், லாது, சாது, லாது, சாத், லாது. அடுத்து தோ, லோ, தோ, லோ, ஐன், கைன், அவ்வளோதான். ஐன், கைன். இன்னைக்கு இந்த பாடம் போதும். நம்ம இதை ஃபஸ்ட்டு தெளிவாக கொண்டு வாங்க. அந்த பாடத்தை இந்த வார்த்தைகளை நம்ம தெளிவாக்குங்க. இது முக்காவாசியான கஷ்டமான வார்த்தைகள் எல்லாம் இதுலேயும் முடிஞ்சு. அடுத்த பின்னாடி உள்ள வார்த்தைகள் எல்லாம் என்ன இருக்கு? ஃபா, காஃப், இந்த மாதிரி வார்த்தைகள் தான். அப்போ இதுல காஃப் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டம்லாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் அவ்வளவுதான். இதுல மற்ற எல்லா வார்த்தைகளுமே ஈஸியான வார்த்தை தான். அப்போ நீங்க இது வரைக்கும் படிச்ச பாடத்தை சரியான முறையில சொல்லி பாருங்க. உங்களுக்கு மஹ்ரஜை மட்டும் திருத்துங்க. இந்த ஒரு பாடத்திலே, இந்த 3-4 பாடத்திலேயே 2 வாரம் நீங்க பொறுமையா கேட்டு படிச்சு பார்த்தாலே போதும். அவ்வளவு டைம் இதுக்கு கொடுக்கணும்.
நம்ம வீடியோங்கிறனால ஒரே ஒரு 5 நிமிஷத்துல சொல்லி முடிச்சிட்டோம். ஆனாலும் நீங்க அதிகமா ட்ரெயின் பண்ணக்கூடிய இடம் எதுன்னு சொன்னா ஆரம்பம் தான். இந்த ஆரம்பத்துல மட்டும் சரியா திருத்திட்டீங்கன்னு சொன்னா பின்னாடி எது எல்லாமே வந்து கஷ்டம் இல்லை, புரிஞ்சுக்கிட்டா போதும். அதை நம்ம என்னது அமல்படுத்தினாலே போதும். இதுதான் கொஞ்சம் சிரமம். நம்ம வந்து வார்த்தைகளை வளைச்சு கொடுத்து வரணும். நம்ம இவ்வளவு நாளே வந்து தமிழ்லேயே வந்து யூஸ் பண்ணியிருப்போம் வார்த்தைகள் எல்லாம். ஆனா இது அரபி ஆரம்பம் கொஞ்சம் சிரமப்பட்டு அதை கத்துக்கிட்டீங்கனாலே போதும். அதனுடைய மஹ்ரஜ் தெரிஞ்சுட்டா அடுத்து பின்னாடி வரக்கூடிய எல்லாமே தமிழ் மாதிரி விளங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவ்வளவுதான். அப்போ நம்ம மஹ்ரஜ் மட்டும் சரி பண்ணுங்க, சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.